பர்கூர் பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் ஒரு பெண் உதவி கேட்டு கூச்சலிட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நள்ளிரவு நேரத்தில் அந்த பெண் அண்ணா ஹெல்ப் பண்ணுங்க என்று கூச்சலிடும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பகுதியில் நேற்று பத்தனாறு ஏஎம் அதிகாலை இரண்டு மணியளவில் பர்கூரிலிருந்து ஜேகதேவி செல்லும் சாலையில் பல்லவன் வங்கி அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் சுமார் முப்பது வயதுமிக்க ஒரு பெண் திடீரென வீடுகளுக்குள் நுழைவதற்காக முயற்சித்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவர் தரையில் விழுந்து அடிபட்டு காயமடைந்ததாக கூறி தனக்கு உதவி செய்யவும் என கூச்சலிட்டார். உள்ள வீடுகளின் கதவுகளை தட்டி திறக்கும்படி அழைத்ததுடன் அங்கிருந்த பொருட்களை எடுத்து சத்தம் எழுப்பியும் வீட்டு உரிமையாளர்கள் யாரும் கதவை திறக்கவில்லை. சில நிமிடங்களில் அந்த பெண் அங்கிருந்து விலகிச் சென்று சாலையோரத்தில் நின்றிருந்த ஒரு ஆணுடன் பேசிய காட்சியும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. தற்பொழுது அந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வைரலாக பரவும் நிலையில் அந்த பெண் மற்றும் அவருடன் இருந்த ஆண் யார் என்றும் அவர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பகுதி மக்கள் கூறுகையில், ஏற்கனவே பவாரியா மற்றும் ஆந்திராவை சேர்ந்த சில கொள்ளை கும்பல் வீடு புகுந்து உதவி கேட்டது போல நடித்து கொள்ளையடித்த சம்பவங்கள் பல இடங்களில் இடம்பெற்றிருந்ததால் இந்த சம்பவம் அப்பகுதி மக்களுக்கு அச்சத்தையும் சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. எனவே இரவு நேரங்களில் கூடுதலாக போலீசாரை நியமித்து பணிகளை தீவிரப்படுத்த இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.